இப்போ பாருங்கள், நம்ம வந்து அளவு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு 29 இன்ச்சு. ஆம்கோல் ரவுண்டில் ஒரு பகுதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8.25 இன்ச்சு. அதை டபுளாக கூட்டிக்கிட்டோம்னா அதுதான் ஆம்கோல் ரவுண்டாக. அதிலேருந்து ஒரு பகுதி மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட சைஸ் 36 இன்ச்சு. இப்போ நம்ம சைடில் தையல் போட்டதுக்கு அப்புறமா இந்த அளவுகள்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணுறதுக்கு முன்னாடி பட்டி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு நம்ம வந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பட்டன் பட்டியிலேருந்து அந்த பட்டன் பட்டி வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு ரெடி அளவு இடுப்பு சுற்றளவு 29 இன்ச்சு. எக்ஸ்ட்ரா தையலுக்கு இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு விட்டுறலாம். அது போக கூடுதலாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 1.25 இன்ச்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த அளவை எப்படி தைக்கணுங்கிறத அடுத்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா இப்போ இந்த ப்ளவுஸோட சைஸ் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இடுப்பு சுற்றளவில் எக்ஸ்ட்ரா 1.25 இன்ச்சு நம்மளுக்கு கூடுதலாக இருக்குது. அதுக்கப்புறமா சைஸுக்கு செக் பண்ணி பார்க்கும் பொழுது இங்கேயுமே நம்ம அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுறணும். அந்த சைடு அரை இன்ச்சு, இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட சைஸ் 36 இன்ச்சு, எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு விட்டுருவோம். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு நம்மளுக்கு கூடுதலாக இருக்குது. இந்த 1 இன்ச்சை இது போல் நம்ம நோட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்லீவோட உயரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இது போல் பாருங்கள், கரெக்டாக வச்சுக்கலாம். ஸ்லீவோட உயரம் ரெண்டு அளவுமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஆம்கோல் அளவு ரெண்டு தையலுமே நேருக்கு நேராக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு தையலுமே நம்மளுக்கு அழகாக நேருக்கு நேராக இருக்குது. இப்போ ஆம்கோல் ரவுண்டு 8.25 இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம தைக்கக்கூடிய ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸுங்கிறனால ஒரு 1/4 இன்ச்சு நம்ம கம்மி பண்ணி நம்ம தச்சுக்கலாம். இப்போ 8.25 இன்ச்சு அளவு ப்ளவுஸில் வருது அப்படின்னா நம்ம தைக்கும் பொழுது 8 இன்ச்சு மட்டும்தான் எடுத்துக்கணும். இப்போ இடுப்பு சுற்றளவு அளவை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு டாட்டுமே நேருக்கு நேராக கரெக்டாக வச்சுக்கலாம். சைடு போட்டிருக்கக்கூடிய தையல் நேருக்கு நேராக கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு தையல் முன்னாடி இருக்குது, இன்னொரு தையல் பின்னாடி இருக்கா. அப்போ முன்னாடி இருக்க தையலுக்கு நேராக வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த ஒன் சைடு மட்டும்தான் நம்ம வந்து பிடிச்சி தைக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த சைடு பிடிச்சி தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இடுப்பு சுற்றளவு அந்த 29 இன்ச்சு நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிரும். நம்மளுக்கு கூடுதலாக எக்ஸ்ட்ரா 1.25 இன்ச்சு இந்த ஒன் சைடு பிடிச்சி தைச்சிட்டாலே நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே கரெக்டாக இருக்குது, டாட்டும் கரெக்டாக இருக்குது, சைடு தையலும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்த 1.25 இன்ச்சை ரெண்டு சைடுமே சரிசமமாக நம்ம தைக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸில் நம்மளுக்கு ஒன் சைடு மட்டும்தான் தையல் நேர் நேராக வரலை. அதனால ஒன் சைடு மட்டும் பிடிச்சி தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அளவு நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ இடுப்பு சுற்றளவு அளவை அளந்து பார்த்தோம் அப்படின்னா 29 நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. அந்த சைடும் அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுறணும், இந்த சைடும் அரை இன்ச்சு நம்மளுக்கு தையலுக்கு விட்டுறணும்.
இப்போ எல்லா அளவுகளுமே கரெக்டாக இருக்குது. இதுக்கு அப்புறமா தான் நம்ம சைடில் போடக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா 2 தையலை நம்ம போட்டுறோம். நம்ம ஆல்ரெடி ஒரு தையல் போட்டு எல்லா அளவுகளுமே பார்த்து முடிச்சிட்டோம். சைடில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். ஒன் சைடு 3 தையல், அந்த சைடு 3 தையல், கால் இன்ச்சு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு இது போல் 3 தையல் நம்ம போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிசுறு பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3 தையல் போட்டதுக்கு அப்புறமா அதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் நம்ம தச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் 1 இன்ச்சு நம்மளுக்கு கூட இருக்குது. இது போல் இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, அந்த சைடு ஒரு அரை இன்ச்சு லைட்டாக மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட கழுத்து பகுதி நம்மளை பார்த்து இருக்கனால அப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட லெஃப்ட் சைடு கொக்கி பட்டி நம்ம வச்சு தச்சுக்கலாம். இந்த கொக்கி பட்டியும் வளையப்பட்டியும் பார்த்தீங்கன்னா இந்த சென்னை பக்கம்லாம் மாற்றி மாற்றி தைப்பாங்க. சென்னை பக்கம் மட்டும்தான் மாற்றி தைப்பாங்க. மற்ற ஊர்கள் எல்லா ஊர்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த கொக்கிப்பட்டி எந்த சைடு வருமோ, வளையம் எந்த சைடு வருமோ அந்த மாதிரி தான் வரும். சென்னை பக்கத்துலேருந்து நம்ம ப்ளவுஸ் வாங்கி தைக்கிறோம் அப்படின்னா அந்த பட்டன் பட்டி இந்த சைடு வரக்கூடியது அந்த சைடும், அந்த சைடு வரக்கூடியது இந்த சைடும் மாறி வரும். அதை மட்டும் கவனமாக பார்த்து தைக்கணும். ஓகேங்களா? இப்போ இது போல் பாருங்கள், நம்ம வந்து படிமான தையல் போட்டுட்டு இந்த ஓரத்துலையுமே ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த ஓரத்தில் நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா கொக்கி மாட்டும் பொழுது நம்மளுக்கு புஷ்ஷுன்னு தூக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஓரத்தில் கொக்கி சைடு நம்ம ஒரு தையல் கண்டிப்பாக நம்ம போட்டுக்கணும். இப்போ வளையம் சைடு பார்த்தீங்கன்னா இதோட அகலம் கரெக்டாக 2.5 இன்ச்சில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸ் துணி கொஞ்சம் பத்தாதனால வளையம் பட்டிக்கு மட்டும் இதே சேம் கலரில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத்து தான் நான் வந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். கொக்கி பட்டி வந்து ப்ளவுஸோட நல்ல பக்கம் வச்சு தைக்கணும், வளையம் பட்டி ப்ளவுஸோட கெட்ட பக்கம் வச்சு தைக்கணும். அதை மட்டும் மாற்றி தைச்சிடாமல் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தைக்கணும். இப்போ ஓரத்தில் ஒரு தையல் போட்டுட்டோம். வளையம் வைக்கிற பட்டிக்கு பார்த்தீங்கன்னா அழகுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 தையல் வந்திருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வளையமாக வரிசையாக வைக்கணும். இப்போ 2 பட்டியுமே நம்ம தச்சு முடிச்சிட்டோம். ஃப்ரண்ட் நெக்கோட கட்டிங் அளவு பார்த்தீங்கன்னா 5.25 இன்ச்சு, ஷோல்டரோட ரெடி அளவு 2.25 இன்ச்சு, எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கலாம். அந்த பிசுறு பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரண்ட்டு நெக்கோட கட்டிங் அளவு பார்த்திங்கன்னா 5.25 இன்ச்சு, 5.25 இன்ச்சில் இது போல் பாக்ஸ் போட்டு நம்ம அழகான ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போதுமே கட்டிங் அளவில் கழுத்து கரெக்டாக கட் பண்ணாலுமே கூட ஃபைனலாக கழுத்து தைக்கும் பொழுது அதை திருப்பியுமே ஒரு முறை அளவு செக் பண்ணி அழகான ரவுண்டாக கட் பண்ணதுக்கப்புறம்தான் நம்ம கழுத்து பீஸை தைக்கவே ஆரம்பிக்கணும். இப்போ ஒன் சைடு அளவு பார்த்து நம்ம கட் பண்ணிட்டோம். இன்னொரு சைடு கட் பண்ணும்பொழுது கீழே பட்டியும் பட்டியும் கரெக்டாக மேய்ச்சாக ஒரே அளவாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டா அதோட அளவையுமே குறிச்சிட்டு இந்த சைடு நம்ம அழகான ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு நம்ம கட் பண்ணும் பொழுது அதோட அளவுமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இது போல் பின் குத்திட்டு நம்ம அழகான ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நெக் வந்து சூப்பராகவே கிடச்சிருச்சு. இப்போ இந்த ஷோல்டர்கிட்ட கழுத்து பகுதியில் கெட்டி தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கழுத்து பீஸை நல்ல பக்கமாக வச்சு இந்த கழுத்து பீஸ் பார்த்திங்கன்னா அகலம் 1.5 இன்ச்சில் நம்ம கிராஸ் பீஸில் கட் பண்ணி வரிசையாக இணைச்சிருக்கோம். இந்த கழுத்து பீஸை இது போல் ரெண்டாக மடித்து ப்ளவுஸோட கழுத்து பகுதியில் இந்த மாதிரி வச்சு நம்ம தச்சுக்கலாம். படிமான தையல் போட்டதுக்கு அப்புறமா அந்த உள்ளே இருக்கக்கூடிய பிசுறு பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு நம்ம கழுத்து பகுதி டபுள் தையல் போட்டு தைக்கிறனால இல்லை ஹெம்மிங் பண்ணுறா இருந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பாக அந்த பிசுறு பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஓரத்துலேயே பாருங்கள், நம்ம வந்து ஒட்டுலேயே ஓரத்துலேயே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இன்னொரு தையல் கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் தான் இன்னொரு தையல் போடணும். இப்போ ப்ளவுஸ் முழுவதும் தச்சு ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.